வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வண்டி எடுக்க போகிறோம். அந்த வண்டி எடுத்து லோடு ஓட்ட போகிறோம். அந்த லோடுடைய முறைகள் எப்படி, இந்த கம்பெனிகளுக்கு ஓட்டி பொழைச்சிடலாமா அப்படின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு தனிக்காட்டு ராஜாவாக இருந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கஸ்டமர்களை பிடிச்சி நம்ம வந்து ஓட்டலாம். இதில் வந்து எது சரி அப்படின்றத பற்றி நம்ம பயங்கரமான குழப்பத்தில் இருப்போம். இப்போ ஒரு வண்டி எடுத்து கம்பெனிக்கு ஓட்டுறது அப்படின்றத பற்றி தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு வண்டி எடுத்து இந்த விளம்பரங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை கம்பெனிக்கு போட்டு கிலோமீட்டர் வாடகைக்கு ஓட்டுறது, இதெல்லாம் எப்படி வந்து சேரும்னா, லாபம் இருக்கும் பட்டு முதல் இருக்காது. லாபம் இருக்கும் பட்டு முதல் இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் அந்த வண்டியில் வந்து என்ன செய்யலாம், கம்பெனிகளுக்கு ஓட்டும் போது கிலோமீட்டர் வாடகை தான் கொடுப்பாங்க. இந்த கிலோமீட்டர் வாடகையில் டிவி கட்டிக்கலாம், உங்கள் வகுத்தில் பசியாரிக்கலாமே தவிர, அதாவது டிவி கட்டிக்கலாம், டிரைவர் படி எடுத்துக்கலாமே தவிர இதில் பெரிய லாபம் தெரியாது. அப்படி ஒரு இரண்டு வருடங்கள் கழித்து நீங்கள் வந்துட்டு இந்த லாபத்தை பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாயாக இருக்கும். ஆனால் நட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுடைய ஏழு லட்ச ரூபா வண்டியோடைய மதிப்பீடு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தொட்டி முறைகளை ஏற்படுத்தணும். அதுக்கேற்ற மாதிரி இன்சூரன்ஸு, மிச்சம் இருக்கக்கூடிய ப ஃபைனான்ஸு பேலன்ஸு, இதெல்லாம் வந்து ஈடுகட்டி அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வண்டியை காப்பாற்றுறதுன்றது முடியாத காரியமாகவே போயிடும். காரணம் என்னென்னா, அப்போது ஒரு பெத்த செலவு செலவழிக்கணும். அது போக இதுக்கு வந்து டியூ இருக்குது. இந்த டியூ இன்சூரன்ஸ் கட்டி இதுக்கு ஒரு தொட்டியை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வண்டியை ஓட்டி நீங்கள் அதுக்கப்புறம் அந்த வண்டியை காப்பாற்றுறது மிகப்பெரிய கடினமாயிரும். அதனால இந்த ஃப்ளெக்ஸ் போர்டு விளம்பரங்களுக்கு கம்பெனிகளுக்கு ஓட்டுறதை கவனமாக ஓட்டுங்க. அதாவது லாபம் மூணு லட்ச ரூபா தெரியும், ஆனால் உங்கள் வண்டிக்கு போட்டதை ஏழு லட்ச ரூபா, ஆனால் உங்கள் வண்டியோட மதிப்பு ஒன்றரை லட்சம் தான் இருக்கும். காரணம் என்னென்னா, தேய்மானம் இல்லாத வண்டி நினைப்பீங்க, ஆனால் வெத்தோட்டமாக ஓடி வண்டி தேஞ்சு போயிடும், பேட்டரி மாத்திர மாதிரி வரும், பல விஷயங்களுக்கு வந்து ஆளாவீங்க. அதனால் அந்த மாதிரியான சிந்தனைகள் இந்த கம்பெனிகளில் போட்டு ஓட்டிடுவோம் அப்படின்றதுக்கான சிந்தனைகள் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து நிதானமாக இது சரியா தப்பா அப்படின்னு யோசனை பண்ணி செய்கிறது ரொம்ப நல்லது. அதை விட்டு நீங்கள் தனிப்பட்ட சிங்கமாக இருந்து நீங்கள் கஸ்டமரை கவர் பண்ணீங்க அப்படின்னா, கஸ்டமரில் நல்லவன் கெட்டவன் போனவன் வந்தவன்லாம் வருவான். அத்தனை பேரையும் அனுசரித்து அவனுங்கள் தப்பு தான் செய்வாங்க. அவங்கள வந்து குற்றவாளியாக தீர்க்காமல் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுல தான் நீங்கள் அதில் வந்து வெற்றி கொடியை பிடிக்க முடியும். இந்த கெட்டவன் என்ன செய்வான், அந்த அறநூறுவா வாடகைக்கு பேசிட்டு போயிட்டு முந்நூறுரூவா தான் கொடுத்துருப்பான். கேட்டால் அங்கே அப்படி தான் கொடுத்தேன், இங்கே அப்படி தான் கொடுத்தேன்னுவான். நம்ம அவங்ககிட்ட வாதாட்டமோ அல்லது பெரிய விஷயமெல்லாம் பேசணும் அப்படின்னம்னா அவன் என்ன செய்வானா, நம்மளை கெட்டவன் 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 ஊரெல்லாம் சொல்லிக்கிருப்பான். அவன் செஞ்சது அக்கிரமமாக இருக்கும், பட்டு நம்மளுக்கு அறநூறுவாய்க்கு பேசிட்டு முந்நூறுரூவா கொடுத்துருப்பான். ஆனால் நம்மளை வந்து கெட்டவன் சொல்லிடுவான். அவன் வந்து கேட்டால் கோவிக்கிறான், மூஞ்ச தூக்குறான், சிடுமூஞ்சிக்காரனாக இருக்கான் அப்படின்னுவான். இதுதான் உலகம். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து மனிதர்களில் பல விதங்கள் இருக்காங்க. அதனால் நம்ம தான் பார்த்து நடந்துக்கிறணும். அந்த மாதிரி நீங்கள் தனிக்காட்டு ராஜாவாக வண்டி ஓட்டி நீங்கள் வந்து கஸ்டமரை கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் பிறகு நீங்கள் தான் ராஜா. நீங்கள் சரியான கஸ்டமரை கையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த இடத்துல ராஜாவாக இருக்க முடியும். இதில் இந்த விற்பனை பண்ணி பிழைக்கிறது இருக்குது பாருங்கள், அது வந்து சூப்பராக சூப்பர். அதாவது விற்பனைனா அந்த காய்கறி மட்டும் தான் எல்லாரும் தெரியும். அந்த அவன் செஞ்சுட்டான் இவன் செஞ்சுட்டான் இதில் லாபம் பார்த்துட்டான் அதனால நான் காய்கறி எடுத்து வியாபாரம் பண்ண போகிறேன்னு போகாதீங்க. அப்படி போகாதீங்க. அங்கே உள்ள மாடலைசிங் ஏற்ற மாதிரி இப்போ இப்போ ஒரு ஊர் இருக்குது, அங்கே பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் பெரிய விவசாயியாக இருந்தால் ஒரு இருபத்தஞ்சி மூடை ஐம்பது மூடை வந்து மாட்டு தீவனம் வாங்குவாங்க. இது இது ஒரு சின்ன மாடு ஒரு நா ரெண்டு மாடோ ஒரு மாடை வச்சுருக்கிறவங்க வந்து கம்மியான அளவுக்கு வாங்குவாங்க. அப்படி இந்த ரெண்டு மாடு ஒரு மாடு வச்சுருக்கவங்க அந்த கம்மியான அளவில் வாங்குறவங்களுக்கு அவங்கள போய் நீங்கள் அட்டன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு வந்து வாரத்துக்கு ரெண்டு மூடை வேணுமா அப்படின்னு ஒரு பத்து கஸ்டமரை பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அழகாக ஒரு லோடை எடுத்து கொண்டு வந்து அவங்ககிட்ட வந்து விநியோகம் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட டியூ முறையில் கூட வசூல் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இந்த மூடியில் ஒரு கமிஷன் கிடைக்கும், வண்டி வாடகைக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த மாதிரியான உங்கள் ஊரில் எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது, எதெல்லாம் தேடுறாங்க. அதாவது ஒரு பெரிய விவசாயியாக இருந்தால் இருபத்தஞ்சி மூடை ஐம்பது மூடை எடுப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் சவாரி ஓட்டியிருப்பீங்க இல்லையா. அதே இது சின்ன ரெண்டு மாடு வச்சுருக்கவங்க ஒரு மாடு வச்சுருக்கிறவங்க வந்து மாட்டு தீவனம் வாங்கும்போது ஒரு மூடை அரை மூடை தான் வாங்குவாங்க. அப்படின்னும் போது அவங்கள வந்து சரி பண்ணி பண்ணிக்க. இந்த மாதிரி உங்கள் சூழ்நிலைக்கு எதை மக்கள் எதிர்பார்க்குறாங்க, அதை எப்படி நம்ம வந்து வியாபாரமாக வந்து டுவர்ட்டிங் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதுக்கான மெத்தேடுகள் என்னன்றதை கொஞ்சம் யோசனை பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா நம்ம அதன் மூலமாக லாபம் ஈட்டலாம். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோம். இது சரியா தப்பா அப்படின்றத நீங்கள் பார்த்து கமாண்டில் வாங்க. வேறு ஏதாவது ஐடியாக்கள் தேவைப்படுது இல்லை இந்த விஷயங்கள் ஏதாவது தப்பாக இருக்குன்னா கமாண்டில் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன். நம்ம சேனலுடைய சிறப்பு அம்சமே என்னென்னா இது வந்து இது வந்து கலந்துரையாடலே தவிர இதில் உள்நோக்கம் எதுவுமே இல்லை. சரிங்களா நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். இப்படிக்கு உங்கள் தங்கம்பாடி பில்டிங்.